எம்பெருமானின் ஆத்மபந்துக்களே, அஞ்சனானந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபீசமட்சகந்தாரம் வந்தே லங்கா பயங்கரம். மனோஜவம் மாருத துல்லியவேகம் ஜிதேந்திரியம் புதிமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானர யூதமுக்கியம் ஸ்ரீ ராமதூதம் சிரசா நமாமி. பஞ்சமுக ஆஞ்சநேயர் மந்திரத்தை பார்ப்போம். கிழக்கு முக ஹனுமார். இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்து வர பகைவர்களால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கும். ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய பூர்வ கபிமுகே சகல சத்ரு சம்ஹாரணாய ஸ்வாகா. ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய பூர்வ கபிமுகே சகல சத்ரு சம்ஹாரணாய ஸ்வாகா. ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய பூர்வ கவிமுகே சகல சத்ரு சம்ஹாரணாய ஸ்வாகா. அடுத்ததாக தெற்முகம் தெற்கு முகம் நரசிம்மன். இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்து வர எல்லா விதமான பயங்கள், தோஷங்கள், பூத பிரேத துர்தேவதை தோஷங்கள் ஆகியவை நீங்கும். ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய தட்சிணமுகே கரால வதனாய நிருசிம்ஹாய சகல பூத பிரேத பிரமதனாய ஸ்வாகா. ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய தட்சிணமுகே கராலவதனாய நிருசிம்ஹாய சகல பூத பிரமதனாய ஸ்வாகா. ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய தட்சிணமுகே கராலவதனாய நிருசிம்ஹாய சகல பூத பிரேத பிரமதனாய ஸ்வாகா. மூன்றாவதாக மேற்கு முகம் கருடர். இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்து வர எல்லா விதமான உடல் பாதைகள், விஷக்கடி, விஷஜுரங்கள் ஆகியவை நீங்கும். ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய பச்சிம முகே கருடாய சகல விஷ ஹரணாய ஸ்வாகா. ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய பச்சிம முகே கருடாய சகல விஷ ஹரணாய ஸ்வாகா. ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய பச்சிம முகே கருடாய சகல விஷ ஹரணாய ஸ்வாகா. நான்காவதாக வடக்கு முகம் வராகர்.
இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்து வர தரித்திரம் நீங்கி செல்வம் பெருகும். ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய உத்தரமுகே ஆதிவராக சகல சம்பத்கராய ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய உத்தரமுகே ஆதிவராகாய சகல சம்பத்கராய ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய உத்தரமுகே ஆதிவராகாய சகல சம்பத்கராய ஸ்வாஹா. கடைசியாக மேல்முகம் ஹயக்ரீவன். இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்து வர ஜனவசீகரம், வாக் பலிதம், கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய ஊத்வமுகே ஹயக்ரீவாய சகல ஜன வசீகரணாய ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய ஊத்வமுகே ஹயக்ரீவாய சகல ஜன வசீகரணாய ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய ஊத்வமுகே ஹயக்ரீவாய சகல ஜன வசீகரணாய ஸ்வாஹா. இப்படி ஐந்து முகங்களுக்குரிய வராகன், கருடன், ஆஞ்சநேயன், நரசிம்மன், ஹயக்ரீவன் ஒவ்வொரு முகங்களுக்கு ஒவ்வொரு திக்குக்கு ஏற்றாபோல் அந்தந்த தெய்வங்களுடைய மந்திரங்கள் சொல்லப்பட்டு எந்தெந்த தோஷங்கள் நிவர்த்தியாகி என்னென்ன காரியங்கள் ஜெயமாகும் என்பதை குறிப்பிட்டுள்ளோம். இதை நாம் அனைவரும் பாராயணம் செய்து வர தினமும் நமக்கு சகல சம்பத்து, சகல ஐஸ்வர்யங்கள், சகல விதமான நோய்களோ பயமோ நீங்க பெற்று சுகவாழ்வும் பெருவாழ்வும் அருள்வாழ்வும் வாழ்வோம். எல்லாம் வல்ல பஞ்சமுகாஞ்சநேயனை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.